வாழ்க வளமுடன். ஒரு அன்பர் கமெண்ட் செக்ஷனில் வந்து கணவனுடைய கர்மா மனைவிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுமா, அப்படி ஆச்சுன்னா அது எதனால் அப்படின்றது போல் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு நாம் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்னா நாம் நம்மளை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் கொண்டு வந்துடணும். திருமந்திரத்தில் ஒரு பாடல் இருக்குது, தன்னை அறிந்தவன் தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகின்றான் அப்படின்றது போல் அந்த வாசகம் வரும். ஸோ இங்கே தான் அப்படின்ற ஒரு நிலையை உணரணும்னா அதிலே இன்னொரு பாடலும் இருக்குது. இரு வினைகள் சேர்ந்து ஒரு புது வினையை உருவாக்குது. அதாவது சஞ்சிதம் பிராரப்தம் அப்படின்றது சேர்ந்து ஆகாமியமாக இருந்தாலும் இங்கே இந்த உடல் தலைப்பதற்கான காரணமாக அந்த திருமந்திரத்தில் சொல்லியிருப்பாங்க. தாய் தந்தை அப்படின்ற இருவரின் வினைகளால் ஒரு உயிர் வந்து உடலை எடுக்குது அப்படின்றது போல் சொல்லியிருப்பாங்க. ஸோ இங்கே நம்மளுடைய பிறப்பு அப்படின்றதே இந்த கர்மத்தின் தன்மையினால தான். இந்த கர்ம சுமை கர்ம கணம் அப்படின்ற ஒரு நிலையை தொட்டு தான் இங்கே நம்மளுடைய பிறப்பு அப்படின்றதே நிகழுது. ஸோ இது பிறந்ததுலேருந்து ஒரு 13 வயசு வரைக்கும் இந்த கர்ம சுமைகளை குறைக்கிறதுக்கு தகுந்த மாட்டோம், கரைச்சிட்டு கடை தேர்வதற்கான வழிகளை நோக்கி நகர்ற மாட்டோம். இதை திருஞான சம்பந்தர்லாம் பார்த்தீங்கன்னா பிறந்தோனையே அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட நாள்லேயே கோயிலுக்கு போகும்போது அந்த ஞானம் கிடச்சி இந்த பிறப்பிறப்பு அப்படின்ற அந்த சக்கரங்கள்லேருந்து விடுபடுவதற்கான ஒரு வழியை நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாரு. பட் எல்லா பேரும் அப்படி போக முடியறதில்ல. அப்படி போக முடியாமல் இங்கே ஓரறிவுலேருந்து இங்கே மனித பிறவி வரைக்கும் இருந்த அனுபவங்களை தொட்டு வரக்கூடிய எண்ணங்கள்னால, அந்த சஞ்சித கர்மா அப்படின்றத தொட்டு வரக்கூடிய வாழ்க்கை நிகழ்வுகள்னால நமக்கு என்ன நடக்குதுன்னா, இயல்பு வாழ்க்கை அப்படின்றதுலையும் நம்மளுடைய விந்து சக்தி அப்படின்றது தன்னை கெடுத்துக்குது. இப்போ பிறக்கும்போது துரிய நிலையில் இருந்த உயிரின் துடிப்பு அப்படின்றது 13 வயசில் மெச்சூர் ஆனதுக்கப்புறம் செக்ஸுவல் கிளாண்டுக்கு வந்து எதிர்பாலினத்து மேலே ஈர்ப்பு போகுதுன்னா, அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு குழந்தைய பெற்கிறாங்க. பிறக்கும்போது அவங்கக்கிட்ட எண்ணங்கள் இருக்காது. எண்ணங்களற்ற நிலையில் இறைவனை உணர்வதற்கான ஒரு தன்மையில தான் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு 2 வருஷம் துரியத்துலேயும், அடுத்த 2 வருஷம் ஆக்கினையிலையும், அப்படி ரெண்டு ரெண்டு வருஷமாக இறங்கி கீழே மூலாதாரம் வரையும் வரும். இப்படி வரதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய தாய் தந்தை அப்படின்றது இடக்கலா பிங்களா அப்படின்ற இரு சுழுமுனையா இரு மூச்சு காற்றுகளாக இருக்குது. அது ரெண்டும் இணைஞ்சு சுழுமுனையின் நிலையில பிறக்கும்போது இருந்தது. தனித்தனியாக உடலோட இயக்கம் இரவு நேரத்தில் இருக்குது. முழிச்சிட்டோம் அப்படின்னம்னா புலன்கள் வழி கொடுத்த எண்ணங்கள் வழி இந்த வாழ்க்கை எண்ணம் சொல் செயல் இதுலேயே தான் கழிக்கிறமே ஒழிய இந்த உடலை உணர்ந்து உள்ளுக்குள்ள அமைதியாக உட்காரக்கூடிய மனநிலை, எண்ணங்களற்ற நிலையில பயணப்படக்கூடிய தன்மை அப்படின்றது இல்லாமல் இருக்குது. ஸோ அந்த 13 வயசுக்குள்ள கர்மம் அப்படின்றது அந்த சுமை அப்படிங்கிறது குறையாம கூடிக்கிட்டே இருக்குது. இதனால் கிரகாதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா ஆரோக்கியமான தேகத்தை எடுத்திருந்தாலும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய இருத்தன்மை ஒன்றாக முடியாமல் இங்கே தன்னுடைய, அதாவது ஒன்றாகிறதுக்கு ஒன்றாகும்போது இந்த கிரகத்தின் 9 கிரகங்களோட இயக்கத்தில் தான் இந்த பூமி இயங்கிக்கிட்டு இருக்குது. இந்த பூமியின் இயக்கத்தில் தான் நாம் இயங்கிக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒட்டுமொத்த கிரகத்தின் சக்தியும் உடலுக்குள்ளே வந்து கிரகிக்கப்பட்டு நாம் இந்த கிரகம் கடந்த இருக்கக்கூடிய சுத்தவெளியோட இணைகிறதுக்கான பயணம் நடைபெறாமல் போயிடுது. அதனால் 13 வயசுக்குள்ளேயே நமக்கு வந்து கிரகாதோஷம் அப்படின்ற கிரகஸ்தனின் வாழ்க்கைக்கு எதிர்பாலினத்து மேலே ஈர்ப்பு உண்டாயிருது. ஸோ அங்கே நம்ம கர்மா இருக்கும், நமக்கு ஒத்த கர்மா உள்ள ஜாதகம் இல்லை மனதின் அந்த ஈர்ப்பு, இதனால் தானே தேடிக்கும். நம்ம தேடிக்கணும், இல்லாட்டினா தானே தேடிக்கும். அப்படி சுழுமுனை இணைஞ்சிருச்சு 13 வயசுக்கு முன்னாடி அப்படின்னா அவங்களுக்கு இல்லறத்தில் நாட்டம் இருக்காது. இல்லை அப்படின்னா நம்ம எடுத்த உடலில் ஏதோ தோஷம் இருக்குது, அதை வந்து இன்னொரு தோஷம் இல்லாத ஒரு அது நம்ம மனசே கண்டுபிடிக்கும். அது இயற்கையின் அறிவே கண்டுபிடிச்சி ஒரு ஈர்ப்பை உண்டாக்கிரும் எதிர்பாலினத்து மேலே. அதில் இல்லறத்தை நல்லறமாக நடத்தும் போது கர்ம சுமைகள் குறையணும். இரு வினைகள் வந்து குறைபாடோடு இருக்குது, அது ரெண்டையும் இணைச்சி நிறையா மாற்றி நம்ம நிறைநிலையோட நிறையணும் அப்படின்றதுக்காக தான் இல்லற யோகத்தை கொண்டு வந்தாங்க. அதனால தான் கோயில்லையும் பள்ளியறை இருக்கும், படிக்கிற பாடத்துக்கும் அந்த வகுப்பறைக்கும் பள்ளியறைன்னு வச்சுருப்பாங்க, தாம்பத்தியம் அப்படின்ற ஒன்றுக்கும் பள்ளியறை அப்படின்ற ஒரு பேர் வச்சுருப்பாங்க. ஆனால் இன்றைக்கி அது வந்து கடவுள் அதோட தன்மையிலையும் இல்லை, கருணையின் தன்மையிலையும் இல்லை, காமத்தின் தன்மையில் இருக்கிறதுனால அது நமக்கு தெரியறதில்ல. பிறந்ததுலேருந்து எப்படி சுமையை கூட்டுறோமோ அது போல் இரு வினைகள் சேரும்போதே அங்கே வந்து நிறைகள் இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இல்லை அதுவும் அரைக்குறையாக சண்டை போட்டுக்கிட்டு இணக்கம் இல்லாமல் ஒரு இரு மனம் அப்படின்றது ஒன்றாகாமல் ரெண்டு வெவ்வேறு நிலைகளில் திசை மாறி ஓடிக்கிட்டு இருந்தது அப்படின்னா அதுவும் சுமைகளை இன்னும் கூட்டிரும். அப்படி கூடும்போது தான் இன்னும் அந்த தன்னைத்தான் அறிதல் அப்படிங்கிறது இப்போ நாம் வந்து ஒரு விந்து துளியிலிருந்து தான் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இங்கே ஜனிச்சிருப்பாங்க. அதே விந்து கலயம் அப்படின்றதோட ஆரோக்கியத்தை பொறுத்து தான் நம்ம வாழ்நாள் முழுக்க ஆரோக்கியமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அது என்னைக்கு உடையுதோ அன்னைக்கு தான் நமக்கு மரணம். ஸோ அந்த விந்துவை தொட்டு தான் எல்லாமே இருக்குது. அப்போ தான் அப்படின்றதே அந்த விந்துல தான் அடங்கி இருக்குது அப்படின்ற ஒரு உண்மையை உணர்ந்துட்டா அது ஆக்கினை துரியத்திலேயே இருந்து அறிவாக இங்கே பரிணமித்து அதன் வளர்ச்சி அப்படின்றது ஞானமாக மாறிடும். பட் அதை மூலாதாரத்துக்கு போகிறதுனால கெட்டு போய் இப்போ உடலில் வந்து சாப்பிடக்கூடிய சாப்பாடு அப்படின்றது சத்துக்களாக மாறிடுச்சுன்னா உடலில் ஆற்றலாக மாறிடும். பட் கெட்டு போயிடுச்சு அப்படின்னா கழிவாவோ கெட்ட விஷயங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டிலே கெட்ட விஷயத்தை கொடுக்கும்போது அது மோஷனாவோ இல்லை யூரினா தான் வெளியில் வரும். அதுபோல் விந்து அப்படின்றது கழிவிந்தா வர்றதுனால தான் இங்கே குழந்தையும் பிறக்குது. ஸோ கர்மம் கூடுது, டிரான்ஸ்ஃபர் ஆகுறது மட்டும் இல்லாமல் அது பெருகுது அப்படின்ற ஒரு காரணம் இருக்கிறதுனால தான் இங்கே குழந்தைகள் நிறையா பெற்றுக்கிறாங்க. இப்போ மகான்களும் மகரிஷிகளும் பார்த்தீங்கன்னா அந்த அளவில் இருக்க மாட்டாங்க. ஸோ நம்மளுடைய பிறப்பு அப்படின்ற ஒரு விஷயத்தை அறுக்கிறதுக்காக தான் அது சிவபுராணம் படித்தாவே உங்களுக்கு தெரியும், அதிலேயே பிறப்பிறப்பு அப்படின்ற ஒன்றை அறுக்கக்கூடிய தன்மை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. மனிதன் அறிவு அப்படின்றது இந்த அஞ்சறிவு வாழக்கூடிய காமத்தின் வழி இல்லாமல் கருணையின் வழி கடவுளின் தன்மையோட அவனோட இணையிறதுக்கான ஒரு பயணமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கர்மம் டிரான்ஸ்ஃபர் ஆகாது. அங்கே குறைகளை போக்கி நிறையோட நிறைஞ்சு நிறைநிலையோடு இணையும். இல்லை அப்படின்னா அது இன்னும் உயிர்களை ஜனிக்கக்கூடிய ஒரு மிஷினாகவும் இயந்திரமாகவும் வாழ்ந்து அடுத்த ஜென்மங்களை நோக்கி பயணிக்கும். பிறப்பு அப்படின்றது இருந்தால் எப்படி இறப்பு கன்ஃபார்மோ இதை யாருனாலையும் மறுக்க முடியாது. அதே போல் இறந்துட்டோம்னா மறுபிறப்பு அப்படின்றதையும் யாருனாலையும் மறுக்க முடியாது. ஸோ இப்படி தொடர்ந்துக்கிட்டே இருக்கும், கர்மம் கூடிக்கிட்டே இருக்கும். இதை நான் சொல்ல கிடையாது, சாஸ்திர சம்பிரதாயங்கள், சித்தர்களோட பாட்டு, சிவபுராணம், எந்த நீங்கள் நூல்களை எடுத்துக்கிட்டாலும் அதில் இந்த உடல், மனம், உயிர், இதன் இணக்கம், இதை தொட்டு இறைவன் அடையக்கூடிய ஆத்ம உணர்வு பற்றி தான் சொல்லியிருக்காங்க. அதை உணர்ந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் புரிய வரும். நன்றி, வணக்கம். அவங்க கேட்ட கேள்விக்கு பதிலை கரெக்டாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இதே போல் இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.